துளி துளியாய் கொட்டும் மழை துளியாய்.
कौसल्या सुप्रजा रामपूर्वा सन्ध्या प्रवर्तते। उत्तिष्ठ नरशार्दूला।
ஆ நிமிமா, அச்சோ சாமி கும்பிட்டுட்டு இருக்கா. சரி சரி கும்பிடட்டும், நம்ம டிஸ்டர்ப் பண்ண வேணாம்.
सुप्रजा रामपूर्वा सन्ध्या प्रवर्तते। उत्तिष्ठ नरशार्दूला कर्तव्यं दैवमाह्निकम्। उत्तिष्ठोत्तिष्ठ गोविन्द उत्तिष्ठ गरुड।
கடவுளே, எல்லாரையும் நல்லபடியாக வச்சுக்கோங்க. யாருக்கும் எந்த ஒரு நோய் நொடி எந்த குறையும் இல்லாமல் நல்லபடியாக பார்த்துக்கோங்கப்பா. அது போல் இந்த வீட்டுக்கு எங்களால் எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது. எங்களால் மட்டும் இல்லை, யாராலையும் இந்த வீட்டுக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது. எனக்கும் எங்கள் மாமாவுக்கும் இடையில யாரும் வந்துடக்கூடாது. நானும் என் மாமாவும் இன்னைக்கு போல் எப்பவும் சந்தோஷமாக இதே போல் சேர்ந்தே இருக்கணும். இதெல்லாம் நல்லபடியாக நடக்கணும் கடவுளே. அதுக்கு உங்களோட ஆசீர்வாதம் ரொம்ப முக்கியம். எல்லாரையும் நல்லபடியாக வச்சுக்கோங்கப்பா. அத்தை எப்போ வந்தாங்க? என்ன மணிமி, சாமி கும்பிட்டு முடிச்சாச்சா? ம் ஆமாங்க அத்தை. ஆமா, நீங்க எப்போ எந்திரிச்சிங்க? நீங்க தான் தூங்குறீங்களேன்னு டிஸ்டர்ப் பண்ணல. நீங்க எப்போ எந்திரிச்சிங்க? இப்போதாம்மா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி எந்திரிச்சு குளிச்சுட்டு வரேன் நான். ஆமா, நான் வரதுக்குள்ள எல்லா வேலையும் முடிச்சு வச்சுட்டேன். ம் ஆமாங்க அத்தை. நான் காலேஜ்க்கு போகணும், அப்புறம் மாமா ஆஃபீஸ்க்கு போகணும், அரவிந்த் மாமாவும் ஆஃபீஸ்க்கு போகணும். சரி, நீங்க ரொம்ப டயர்டாக தூங்கிட்டு இருந்தீங்க, கல்யாண வேலைகள் எக்கச்சக்கமாக இருந்ததுனால உங்களுக்கு டயர்டு இருக்கும்னா உங்களை டிஸ்டர்ப் பண்ணல அத்தை. நானே எல்லாமே பண்ணிட்டேன். டிஃபன் ரெடி ஆயிடுச்சு, எல்லாருக்கும் காஃபியும் போட்டு வச்சாச்சு. காஃபி மாத்திரம் நீங்க கொடுத்துறீங்களா அத்தை? பரவாயில்லையே, எல்லா வேலையும் டக்கு டக்குன்னு முடிச்சிட்டேன். ம் ஆமா அத்தை. எனக்கு மதியம் லஞ்சுக்கு மட்டும் லெமன் ரைஸ் பண்ணிட்டேன் அத்தை. மதியம் லஞ்சுக்கு நான் எதுவும் பண்ணல, அது நீங்க பண்ணிடுறீங்களா? ம் அது சரி, அதையும் நீ பண்ணிட்டீங்கன்னா அப்ப எங்களுக்கு என்னதான் வேலை இருக்கு? நான் அதெல்லாம் பாத்துக்கிறேன், நீ போய் கிளம்பு போ. ம் சரிங்க அத்தை. எழுந்துட்டாலாமா? இல்ல அத்தை, அக்கா இவ்வளவு சீக்கிரம்லாம் எந்திரிச்சு பழக்கம் இல்ல அத்தை, அதனால தான் அக்காவை நான் டிஸ்டர்ப் பண்ணல. நீங்களும் ம் பரவாயில்ல, நல்ல அக்கா தங்கச்சிங்க தான். சரி சரிம்மா, நானும் அவளை டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன். எனக்கு என்ன வேலை இருக்கு, அதான் மொத்த வேலையை நீயே முடிச்சிட்டியே, மதியம் லஞ்ச் மட்டும் தானே செய்யணும், அதை நான் பாத்துக்கிறேன். சரிம்மா, நீ போய் அருணை எழுப்பு, நான் அதுக்குள்ள எல்லாருக்கும் காஃபி கொடுத்துட்டு வந்துடுறேன். நீ அருணுக்கு மட்டும் காஃபி எடுத்துட்டு போறியா? ம் சரிங்க அத்தை, மாமாக்கு காஃபி நான் எடுத்துட்டு போயிடுறேன், நீங்க மற்றவங்களுக்கு கொடுத்துருங்க. ம் சரிம்மா. ம் சரி, ரொம்ப டைம் ஆகுது, போய் மாமாவை எழுப்புவோம். இவர் எப்போ எழுந்திருச்சு கிளம்புறது? எனக்கு வேற காலேஜ்க்கு டைம் ஆகுது. நான் சீக்கிரமா போய் அவ அனன்யாவை பார்க்கணும்னு ஆர்வமா இருக்கேன். இவர் எப்போ எழுந்திருச்சு கிளம்புவாங்கன்னு தெரியலையே. சரி போய் எழுப்புவோம். அட, மாமாவை காணும், எழுந்திருச்சுட்டாரோ? ம் எங்க இருக்காரு? மாம்ஸ், ஹியோ மாம்ஸ்.
என்னடி? ஆமா, எங்கடி போன?
ஓ, பாத்ரூம்ல இருந்து சவுண்ட் வருது. பரவாயில்லையே, சார் எழுந்திரிச்சிட்டு இருக்கீங்க எப்படியும்.
ம், எப்படி எந்திரிச்சேன்னு சொல்றேன், உள்ள வரியா?
இல்ல இல்ல இல்ல, நீ சொல்லவே வேணாம் என் மாம்ஸ், நீ குளிச்சுட்டே வா, நான் வெளியிலே வெயிட் பண்றேன்.
அடியே, நீ உள்ளலாம் வர வேணாம், டவல் அங்க வெளியில வச்சுட்டேன் பாரு, அது மட்டும் எடுத்து கொடு.
யோ மாம்ஸ், நீ போறதுக்கு முன்னாடி டவல் எடுத்துட்டு போக மாட்டியா? இப்போ நான் இருக்கேன், டவல் எடுத்து தரேன். நான் இல்லைன்னா என்ன பண்ணுவேன்?
ம், அப்படியே வந்து எடுப்பேன். இப்போ ஒன்றும் குறைஞ்சில்ல, அப்படியே வரவா?
சி சி ஐயோ ஏன்யா காலையில இப்படி நான்வெஜ்ஜா பேசிட்டு இருக்க? உனக்கு என்ன டவல் தானே வேணும்? இரு, நானே எடுத்து தரேன்.
அடி பூனைக்குட்டி, உள்ளியா வரமாட்டேன். உன்னை எப்படி உள்ள வர வைக்கணும்னு எனக்கு தெரியும்டி.
ஐயோ மாம்ஸ், அதான் டவல் கொடுத்துட்டேல, கட்டிட்டியா? சீக்கிரம் வாயா.
ஏன் மேடம் என்ன பண்ண போறீங்க? அதான் மேடம் தான் காலையிலே குளிச்சிட்டீங்களே, இப்போ எதுக்கு பாத்ரூமுக்கு வரணும்னு நினைக்கிறீங்க?
ஐயோ மேம், எனக்கு பாத்ரூம் வேண்டாம், நீ தான் வேணும். சீக்கிரம் வாயா, காலேஜ்க்கு டைம் ஆகுது, என்னை கூட்டிட்டு போகணும்ல, சீக்கிரம் வா மாம்ஸ்.
சரி சரி வரேன்டி. இங்க பாரு, ஐயோ டவல் வேற ரொம்ப ஈரமாயிடுச்சுடி, வேற டவல் இருக்கா பாரு.
என்ன ஏன் மாம்ஸ் டவலை கீழே போட்டுட்டியா?
ம், ஆமாண்டி. ப்ளீஸ் ப்ளீஸ், நல்லா பண்ணலாமா? ஓ, வேற டவல் எடுத்துலாமா?
ம் சரியா மாம்ஸ், இரு எடுத்துட்டு வரேன்.
வாடி வா, இன்னைக்கு உனக்கு இருக்குடி கச்சேரி.
ம் இந்தையா மாம்ஸ், வாங்கிக்க. ஐயோ மாம்ஸ்.
ஆ வாங்கிக்கிறேன்டி.
ம் ஐயோ மாம்ஸ், சொன்னா கேளு, விட்டுடு, வேணாம்.
ம், இப்போ ஒழுங்கா உள்ள வந்துரு, இல்ல நான் இழுத்தேன்னு வச்சுக்கேன். ஒழுங்கா வந்துருடி.
மாட்டேன் போயா.
அப்போ வேற வழியே இல்லடி.
ஆ ஐயோ மாம்ஸ், என்னையா இது விளையாட்டு? காலையில இந்த விளையாட்டு தேவையா? ப்ளீஸ் மாம்ஸ், டைம் ஆகுது, வாங்க.
நான் வரதெல்லாம் இருக்கட்டும். சரி, ஏண்டி என்னை இழுப்பாம எங்கடி போன? நான் தூங்கி எழுந்தோன்னே உன்னதான் பார்க்கணும்னு நினைச்சேன், பக்கத்துல பார்க்கறேன் நீ இல்லடி, எங்கடி போன?
ஐயோ மாம்ஸ், உன்னை எழுப்பலான்னு தான் நினைச்சேன். நீ ரொம்ப டயர்டா நல்லா தூங்கிட்டு இருக்க, உன்னை எழுப்ப எனக்கு மனசே இல்லை தெரியுமா? அதனால தான் சரி நம்ம தான் சீக்கிரம் எழுந்திருக்கணும் தலையெழுத்து, நம்ம எழுந்திரிச்சாச்சு, நம்ம போய் இருக்கிற வேலையெல்லாம் பார்ப்போம், அதுக்கப்புறமா வந்து உன்னை எழுப்பலான்னு நினைச்சேன். ஆனால் நீ எழுந்திரிச்சு குளிக்கவே வந்திருப்பேன்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை மேம்.
ஆமா, எந்திரிச்சு பக்கத்துல பார்த்தேன்டி, நீ இல்லையா? எனக்கு உடனே ரொம்ப கோவம் வந்தது. சரி கோவத்தை அடக்கிக்குவோம், எப்படியும் அவ ரூமுக்கு வந்துதானே ஆகணும், அப்போ அவளை ஒரு வழி பண்ணிடலாம் அப்படின்னு மனசுல நினைச்சுக்கிட்டு பாத்ரூமுக்கு வந்துட்டேன். வந்தேன், கையோட குளிச்சிடலாமேன்னு பார்த்து குளிச்சுட்டேன்.
ஐயோ என் மாம்சே, சரி சரி வா கிளம்பலாமா, டைம் ஆகுது மாம்ஸ்.
என்னடி புசுக்குன்னு கிளம்பலாமான்னு சொல்ற? இங்க பார், நாளையில இருந்து என்ன நீ எழுப்பணும். எழுப்பாம எங்கன்னா போனான்னு தெரிஞ்சது பூனைக்குட்டி கடிச்சிருவேண்டி. மாமா பத்தி உனக்கு தெரியும்னு நினைக்கிறேன், என்ன நல்லா பண்ணுவேன்னு பாத்துக்க.
ம் நல்லாவே தெரியுமே, ஃப்ராடு, நீ என்னென்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது. சரி சரி இப்போ என்ன, உன்னை எழுப்பணும் அவ்வளோதானே? சரி சரி நாளையிலேருந்து எழுப்பிடுறேன் மாம்ஸ், போதுமா? மாம்ஸ் டைம் ஆகுதியா, அனன்யா வந்துட்டு இருப்பா, போலாமா? ப்ளீஸ் இன்னைக்கு சீக்கிரம் போலாமே.
பாப்பா, உங்க அக்கா தங்கச்சி பாசத்துக்கு ஒரு அளவே இல்லாம போயிட்டு இருக்குடி. ஏண்டி போலாண்டி, அதுக்கு முன்னாடி மாமாவுக்கு ஒன்னே ஒண்ணு.
ஐயோ மாம்ஸ், இப்போ நீ மட்டும் வரல நான் உன்னை கடிச்சிடுவேன் பார்த்துக்க. ஒழுங்கு மறதே வந்துருயா ப்ளீஸ் யா மாம்ஸ்.
விட்டா என் பொண்டாட்டி அழுதுருவா. சரிடி வந்துடுறேன். சரி வா போலாம். ட்ரெஸ் எடுத்து வச்சியா?
ம் ஆமாம் மாம்ஸ், உனக்கு ஒரு ஷர்ட்டும் பேண்ட்டும் அயன் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். நீ போய் போட்டுக்கிட்டு ரெடி ஆகு. நானும் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துடுறேன். நம்ம ரெண்டு பேரும் போக வேண்டியதுதான் வேலை. எனக்கு லஞ்ச் பேக் பண்ணிட்டேன், உனக்கு லஞ்ச் பேக் பண்ணணுமா என்ன?
இருடி. ஆமா, காலையில எழுந்திருச்சு நீ தான் எல்லா வேலையும் பாத்தியா என்ன?
ம் ஆமாம், நான் தான் டிஃபன் பண்ணேன், காஃபி போட்டு வச்சேன். அத்தை எல்லாருக்கும் எடுத்து போய் கொடுத்துட்டாங்க. லஞ்ச் மட்டும் பண்ணலை, நமக்கு மட்டும் லெமன் ரைஸ் பண்ணிக்கிட்டேன். உனக்கு எனக்கு அரவிந்த் மாமாக்கு. ஏன்னா மதியம் கட்டிக்கணும்ல, அதுக்காக லெமன் ரைஸ் பண்ணேன். அப்புறம் பொட்டேட்டோ ஃப்ரை பண்ணியிருக்கேன். அவ்வளோதான் மாம்ஸ். ஏன் மாம்ஸ், உனக்கு வேறு எதுவும் செய்யணுமா என்ன?
ஓடி ஏண்டி நீ ஏண்டி இந்த வேலைலாம் பார்த்துட்டு இருக்க? அதான் வேலைக்கார அக்கா வருவாங்கல்ல, அவங்க பண்ண போறாங்க. உனக்கு ஏண்டி?
மாம்ஸ், மற்ற வேலையெல்லாம் அவங்க பார்க்கட்டும் மாம்ஸ். சமையல் வேலையெல்லாம் நம்ம தான் பார்த்துக்கணும். நமக்கு பிடிச்ச மாதிரி நம்ம தானே செய்ய முடியும். உப்பு காரம் எல்லாம் அளவாக போடணும்னா அது நம்ம தானே பண்ண முடியும். அதை நம்ம இன்னொருத்தங்கிட்ட எதிர்பார்க்க முடியுமா என்ன? அது மட்டும் இல்லை, நான் சமைச்சா தானே உனக்கு பிடிக்கும். அதனால தான் நான் சீக்கிரமாக போயிட்டு கடகடன்னு சமைச்சிட்டேன். நான் சமைச்சா உனக்கு பிடிக்கும்ல?
என் பொண்டாட்டி ரொம்ப பொறுப்பானவ, அது நல்லாவே தெரியுது. என் பொண்டாட்டி சமையல் மட்டுமா பிடிக்கும்? என் பொண்டாட்டியே பிடிக்கும் தான். ஆனா அவ தான் வேணா வேணான்னு சொல்லுவா.
ஐயோ, நீ எங்க சுத்தினாலும் அங்கதான் வர. மூஞ்ச பாரு, போலாமா?
ஆமாண்டி, இப்ப கிளம்பி போனா இதோட ஈவினிங் தான் பார்ப்போம். அது வரைக்கும் எப்படி தாக்கு பிடிக்கும்? அதனாலதான் உன்னையும் கூட ப்ளீஸ் டி.
உன் முகம் பார்த்து அட குளிர் காத்து தின சூடா மாறுதடா.
நடக்காட்டி என்ன தலையாட்டி பொம்மை போல மாத்தி புட்ட.
கள்வாயே கள்வானே காதல் செய்யாமல் கண்ணும் என் நெஞ்சும் என் பேச்சை கேட்காதே.
செல்லமே இது இரவா பகலா தெரிந்து கொள்வேன் உடனே தொடவா.
ஷோ, இன்னும் நேரம் ஆகும் போல இருக்கே. போர்டிங் பாஸ் எடுத்தாச்சா? ஆ ஆமாம் அனன்யா, எல்லாம் எடுத்தாச்சு. ஃப்ளைட் வர்றதுக்கு இன்னும் நேரம் ஆகும் போல இருக்கே. நீங்கள் ஏதாவது சாப்பிட்றீங்களா? ஏன்னா நீங்கள் மார்னிங்லேருந்து எதுவும் சாப்பிடலையே. மாமா வாங்கிட்டு வர சொல்லவா? சே சே இல்லை அனன்யா, எதுவும் வேண்டாம், எனக்கு பசிக்கல. பரவாயில்ல இருக்கட்டும். ஃப்ளைட் வர வரைக்கும் நான் வெயிட் பண்ணுறேன். நீங்கள் கிளம்புறதா கிளம்புங்க.
மேடம், ஃப்ளைட் வந்த உடனே உங்களை சென்ட் ஆஃப் பண்ணிட்டே நாங்கள் கிளம்புறோம். அதுக்குள்ளேயே நாங்கள் போகணும்னு ஒன்றும் அவசியம் இல்லைல்ல. நாங்கள் இங்கே நிற்கலாம்ல.
கார்த்திக், நீ என்ன கோவமாக இருக்கேன்னு தெரியுது. சாரி கார்த்திக், உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன்னு நினைக்கிறேன். சாரி சாரி அனன்யா.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. சரி, நீ எதை நினச்சி ஃபீல் பண்ணாத. வெயிட் பண்ண, ஃப்ளைட் வந்துடும். இவன் என்ன பண்ணுறான்? எப்பயோ கால் பண்ணி சொல்லிட்டேன், இது வரைக்கும் இவன் ஆளை காணோம். டேய் எங்கடா இருக்க மச்சான், சீக்கிரம் வாடா. ஃப்ளைட் வர வந்துடும் போல இருக்கு, இவ கிளம்பிடுவா போல இருக்கு, வாடா.
டேய் பொறுக்கி, நான் போறேன்டா. கடைசி ஒரு வாட்டி பார்க்கணும்னு தோணுதுடா. எனக்காக எங்க இருந்தாலும் வந்துடுடா, ப்ளீஸ்டா பொறுக்கி. நான் உன் முகத்தை மட்டும் பார்த்துட்டு போயிடுறேன்டா. ஆமாண்டா பொறுக்கி, நான் இதோட இந்த ஊர் பக்கம் வர மாட்டேன்.
இதுதான் கடைசி. ப்ளீஸ் தான், நீ வா. உன்னை பார்க்கணும். உன்னை பார்த்துட்டு அந்த பார்த்த சந்தோஷத்தாவே நான் போயிடுறேன்டா. வாடா பொறுக்கி, எனக்காக எங்க இருந்தாலும் ஓடி வாடா, ப்ளீஸ் தான்.
தேடும் பெண் பாவை வருவாள் தொடுவாள். தேடும் பெண் பாவை வருவாள் தொடுவாள்.
வாடா மச்சான், வந்துட்டேன். டேய் என்னடா மச்சான், ஏன்டா இவ்வளோ லேட்டு? சொல்றேன் ஏன் லேட்டுன்னு உனக்கே கொஞ்ச நேரத்தில் புரியும். சொல்றேன்டா சொல்றேன்.
பொறுக்கி, லவ் யூடா. நான் நினைச்ச உடனே வந்துட்டேடா. லவ் யூடா, லவ் you so மச்டா.
O madam பழைய ட்ரெஸ் கோடுக்கே மாறிட்டாங்க போல இருக்கே. ம் அவங்க மனசுல யாரும் இல்லைன்றத அவங்க ட்ரெஸ் கோட் மூலியமா நிரூபிக்கிறாங்க போல இருக்கு. நீ என்ன பண்ணாலும் சரிடி, என் பொண்டாட்டி நீ தாண்டி, உன்னை விட மாட்டேன். மச்சான் நீ எதனா அவகிட்ட பேசுடா. நீ பேசினாவாவது அவ கொஞ்சம் மனசு மாறாரான்னு ட்ரை பண்ணலாம்டா, பேசுடா. மச்சான் அவ கேரக்டர் என்னன்னு என்னை விட உனக்கு நல்லாவே தெரியும். அவ மனசு மாறுவான்னு நீ நினைக்கிற? சான்ஸே இல்லை, அவ மாற மாட்டா. அவ ரொம்ப அழுத்தக்காரி, மனசுக்குள்ள ஏதோ ஒன்று ஆழமா இறக்கி வச்சிருக்கான். அதனால அவ மாறவே மாட்டான். அதுக்காக இந்த செல்வா சும்மா விட்ட மாட்டேன். அவளை மாத்திடுவேன். அவளை இங்கிருந்து அனுப்பவே மாட்டேன். அவ என் பொண்டாட்டி, என்னை மீறி அவ எப்படி போறான்னு பாத்துடுறேன். டேய் என்னதான்டா பண்ண போற? எதனா பிளான் வச்சிருக்கியா இல்லையா? அதான் சொல்றேன்ல மச்சான், அவ போக மாட்டான், நான் போகவும் விட மாட்டேன். அவ இங்கதான் இருப்பா. அதுவும் இந்த செல்வாக்கு பொண்டாட்டியா இதே ஊர்ல தான் இருப்பா. நீ கவலை விடு மச்சான், நான் பாத்துக்கிறேன். <laughs> அப்ப எனக்கு எந்த வேலையும் இல்லை, நான் மைண்ட் ஃப்ரீயா இருக்கலாம் இல்லையா? டெஃபினட்டா மச்சான், உனக்கு இப்பதான் கல்யாணம் ஆயிருக்கு, நீ போய் தங்கச்சியோட ரொமான்ஸ் பண்ணு, ஏழை நான் பாத்துக்கிறேன், நீ போ மச்சான்.
அண்ணா, அப்ப ஏதோ ஒரு முடிவோட தான் வந்திருக்கீங்க போல இருக்கு. அப்போ ஐஷு போக மாட்டா அப்படிதானே?
<laughs> அதேதான் தங்கச்சி, நீ கவலையப்படாத, உன் அண்ணி இதே ஊர்ல தான் இருப்பா. சரி சரி நீ போ, நீ போய் என் மச்சான் கூட ரொமான்ஸ் பண்ணு, ஏழை நான் பாத்துக்கிறேன். போங்க போங்க.
Your attention please. This is the final call for passengers of Qatar Airways on flight number Q R nine five nine to Doha. Please.
பொண்டாட்டி உனக்கு பசிக்குதுன்னு சொன்னல, வாமா நான் உனக்கு எதனா வாங்கி கொடுக்குறேன், நம்ம அங்க போய் சாப்பிட்டு வரலாமா?
ம் ஆமா மாமா, ரொம்ப பசிக்குது, வாங்க போலாம் மாமா.
ஓ போலாமே, வா பொண்டாட்டி.
கார்த்திக், எங்க எங்க போறீங்க? இன்னும் கொஞ்ச நேரத்துல ஃப்ளைட் வந்துருமா, அனௌன்ஸ் பண்ணிட்டாங்களே.
அட ஐஷுமா, இன்னும் டென் மினிட்ஸ் இருக்குல்ல. என் பொண்டாட்டிக்கு ரொம்ப பசிக்குதான், நாங்கள் போய் எதனா சாப்பிட்டு வந்துடுறோம். இன்னும் பத்து நிமிஷம் இருக்குல்ல, பத்து நிமிஷத்துல என்ன வேணாலும் நடக்கலாம். அதனால நானும் என் பொண்டாட்டியும் போயிட்டு வந்துடுறோம். போலாமா பொண்டாட்டி?
கார்த்திக்.
ஹலோ ஹலோ மிஸ்டர், எதுக்கு போய் விசில் அடிச்சிட்டு இருக்கீங்க?
நான் என் பொண்டாட்டியை பார்த்து விசில் அடிக்கிறேன், உனக்கு எங்கம்மா வலிக்குது?
ஹலோ, இங்க வேற யாரும் இல்லை, நான் மட்டும் தான் நின்றுட்டு இருக்கேன்.
உன்னை தாண்டி சொன்ன சிட்டெரும்பு, அது தெரியாமலா இருக்கும் உனக்கு? எல்லாம் தெரியும், தெரிஞ்சும் தெரியாத மாதிரி நடிப்பீங்கடி. அடி கழுத்துல தாலியை கட்டிட்டு அப்புறம் என் விளையாட்டை காட்டுறேன்டி. அப்புறம் கிளம்பிட்டீங்க போல இருக்கே. ஆமா, இந்த சாரி ஆஃப் சாரி எல்லாம் மறந்துட்டீங்க போல இருக்கு மேடம்.
இங்க பாரு, எதுக்கு இப்ப தேவையில்லாதெல்லாம் பேசிட்டு இருக்க? பழைய எதுவும் பேசாத. நான் கிளம்புற டைம் வந்துருச்சு, நான் கிளம்புறேன். என்கிட்ட தயவு செஞ்சு எதுவும் பேசாத.
அது சரி, ஏன் பழசு எதனா உனக்கு ஞாபகப்படுத்திட்டா உன் மனசு மாறிடுமா என்ன? நீ தான் பிடிவாத காரியாச்சே, போகணும்னு முடிவு பண்ணிட்டல, போக வேண்டியது தானே. எதுக்கு நான் பேசுறது காது கொடுத்து கேட்கற?
என்ன ஒருத்தி எப்படி எல்லாம் பேசுறான்? அப்ப நான் போறது அவனுக்கு சந்தோஷம் தானா? எனக்கு போகாதுன்னு ஒரு வார்த்தை கூட சொல்லலை. நேற்று நைட்டு வரைக்கும் சொன்னான். அது சரி, இப்ப அவன் சொன்னா மட்டும் நான் கேட்கவா போறேன்? ஆனா என் மனசு அவன் சொல்லணும் சொல்லணும்னு கேட்குது. ஏன் இவ்வளோ கேர்லெஸ்ஸா இருக்கான்? நான் போறது அவனுக்கு இஷ்டமா என்ன?
அது சரிடி சிட்டெரும்பு, இப்ப நீ உன் மனசுக்குள்ள நான் உன்னை போகக்கூடாது போகக்கூடாதுன்னு சொல்லணும்னு தானே ஏங்கிட்டு இருக்க. எப்படியா நான் சொன்னாலும் நீ கேட்க போறது இல்லை, அது நல்லாவே தெரியும். அதுக்காக நான் உன்னை விட்டுற முடியுமா என்ன? என் உயிரடி நீ, என் கூட தாண்டி இருக்கணும். என்னை விட்டுட்டு உன்னை ஒரு அடி கூட நகர விட மாட்டேன்டி. போருடி, இந்த செல்வா என்ன பண்றேன்னு.
பொறுக்கி, இதோட உன்னை நான் எப்ப பார்ப்பேன்னு எனக்கு தெரியலடா. ஒருவேளை இதுவே கூட கடைசியா இருக்கலாம். I love யூடா. நீ நல்லபடியா வேற ஒருத்தவங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நிம்மதியா இருக்கணும்டா. நான் போறேன்டா.
நீ போயிட்டா நான் வேற ஒருத்தி கல்யாணம் பண்ணிடுவேனா? ஓடி, உன்னை போகவும் விட மாட்டேன். என் மனசுல வேற ஒருத்திக்கு இடமும் தர மாட்டேன். என் மனசுல நீ மட்டும் தாண்டி இருக்க. உன்னை தவிர இங்க வேற யாரும் வர முடியாது. உன்னை விட மாட்டேன்டி.
பொறுக்கி, நீ என்னை மறக்க மாட்டேன்னு எனக்கு தெரியும். ஆனாலும் மறந்துடுடா. என்ன மறந்துட்டு உன் லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணுடா. நான் இனிமே உன் வாழ்க்கையில வரக்கூடாது. இதோ என்னையோட கடைசி. இனி உன் வாழ்க்கையில நான் வரவே மாட்டேன். நீயும் என்ன நினைக்காத. இதோட உன் வாழ்க்கையில நான் வர மாட்டேன். ஐஷுன்ற எழுத்த அழிச்சிடுடா. லவ் யூடா பொறுக்கி. Love you, love you so மச்டா. நான் போறேன். Love you.
கொடுத்ததெல்லாம் கேட்டது.
என்ன என்ன கேட்டது உனக்கு?
நீ என்ன கொடுத்தியோ அதுதான் கேட்டது.
நான் நான் என்ன கொடுத்தேன்? நான் எதுவும் கொடுக்கலையே. நீ என்ன ஏதாவது பேசிக்கிட்டு இருக்க? நகர்ந்து போ.
அது சரி, கொடுக்க வேண்டியதெல்லாம் கொடுத்துடுறது, கொடுத்துட்டு கமக்கமா இருக்க வேண்டியது. எங்களை மாதிரி இருங்கடி. நைட்டு பார்த்தல சும்மா நச்சுன்னு கொடுத்தனா என்ன அவசரத்துல கொடுத்துட்டேன். கொஞ்சம் ஆற அமர பொறுமையா கொடுத்துருக்கலாம். மறுபடியும் எப்ப அந்த மாதிரி கொடுப்பேன்னு தெரியல. வெயிட்டிங்ல இருக்க. சீக்கிரம் மனசு இறங்குமா, டக்குன்னு முடிச்சிடலாம்.
என்ன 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 சொன்ன? என்ன முடிச்சலாம்?
கல்யாணத்தை முடிச்சிடலான்னு சொன்னம்மா, நீ என்ன ஏதாவது தப்பாவே நினைக்கிற? ச்சே போமா, நீ கெட்ட பொண்ணுமா, எப்பவுமே அதே நினப்புல இருக்கம்மா.
டேய் பொறுக்கி, எப்படின்னு எனக்கு தெரியாது. உங்ககிட்ட பேசினா பேசிக்கிட்டே இருக்கணும்னு தோணுதுடா. ஆனா அந்த குடுப்பனை எனக்கு இல்லையே.
பேசிக்கிட்டே இருக்கலான்னு தான் எனக்கும் தோணுது. ஆனா நீங்க தான் இடம் கொடுக்க மாட்டீங்களே.
இங்க பார், இப்ப பேசுறதுக்கான நேரம் இல்ல. நீ நகரு, எனக்கு டைம் ஆகுது.
சரி சரி, நீங்க கிளம்புங்க. கிளம்புறது நான் தடுக்க போறது இல்ல. என்ன நைட்டு நடந்த மேட்டர்ல துக்கமே வரல பாத்துக்க. மறுபடியும் இப்ப எதுனா அந்த மாதிரி
இங்க பாரு, நேத்தே நான் உன்னை அடிச்சிருக்க வேண்டியது. சரி வேணாம் அப்படின்னு தான் விட்டுட்டேன். நீ என்ன மறுபடியும் மறுபடியும் இப்ப அதை பத்தி பேசிட்டு இருக்க? நகரு.
நீ வேணான்னு விடலடி, நான் வேணும்ன்றதுனால விட்டுட்டேன். அதான் நடி சிட்டரும்பு.
மண்டா பொறுக்கி, நீ எனக்கு வேணும்னு நான் ரொம்ப ஆசையா இருக்கேன்டா. ஆனா நீ எனக்கு கிடைக்க மாட்டியே. நானும் உனக்கு கிடைக்க கூடாதுன்னு நினைக்கிறாங்களே.
மேடம் அப்பப்ப ஸ்டன் ஆயிடுறீங்க. மனசுக்குள்ள என்ன கட்டி பிடிச்ச முத்தம் கொடுத்து லவ் பண்ணிட்டு இருக்கியோ?
ஐயோ கடவுளே, நீ எல்லாம் திருந்த மாட்டியா? ஆமா, உனக்கெல்லாம் சூடு சொல்ற இருக்கா இல்லையா? நான் உன்னை விரட்டி அடிச்சிட்டு இருக்கேன். ஏன் மறுபடியும் மறுபடியும் என் பக்கத்துல வர?
என்ன நீ என் பொண்டாட்டி? என் பொண்டாட்டி என்ன என்ன பண்ணாலும் எனக்கெல்லாம் சுடு சொன்னியே வராது. என்ன நீ என் பொண்டாட்டிடி, உன் பின்னாடியே சுத்தி சுத்தி தாண்டி வருவேன். லவ் you D சிட்டரும்பு. நேத்து நைட்டு மாதிரி ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ்.
கார்த்திக், கார்த்திக் இங்க வாடா.
பயப்படாதடி, இங்கெல்லாம் கொடுக்க மாட்டேன். அதுக்காக தைரியமா இருக்காத, சொல்ல முடியாது. எப்ப வேணாலும் எது வேணாலும் நடக்கலாம். நான் இப்ப டியூட்டில இருக்கேனா, அதனால கண்ட்ரோலா இருக்கேன், பாத்துக்க.
டேய் பொறுக்கி, நீ எப்படி எப்படி மாறின? ஐயோ லவ் யூடா.
உள்ள சொல்ற லவ் யூவை வெளியவும் சொல்லலாம், ஆனா சொல்ல மாட்டாங்களே.
ஐயோ என்ன இவன்? இதுக்கு மேல இங்க நிக்க கூடாது. நம்ம மனசுல நினைக்கிறதெல்லாம் இவன் கண்டுபிடிச்சிடறான். இங்க பார், நகர், டைம் ஆகுது.
நீங்க போங்க மேடம், இவ்வளவு இடம் இருக்கு, நான் நகர்ந்தாதான் போக முடியுமா என்ன? டச் பண்ணிட்டே கூட போகலாமே.
உன்னெல்லாம் திருத்தவே முடியாது. ச்சே.
அதான் தெரியுதுல்ல, அப்படியே திருத்த ட்ரை பண்ற. கூடவே இரு, ரெண்டு பேரும் சேர்ந்து தப்பு பண்ணலாம்.
ஐயோ கடவுளே, இதுக்கு மேல நான் இங்க இருந்தா சரியா வராது. நான் போறேன்.
ஓ தாராளமா, சீக்கிரம் போங்க சீக்கிரம் போங்க, ஃப்ளைட் வந்துருச்சு. ஏற்கனவே வேற அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. போயிட்டு வாங்க, போங்க.
என்ன என்ன போ போன்னு சொல்றான்? நான் போறேன்டா பொறுக்கி, உனக்கு ஓகேவாடா?
ஏண்டி உன்னை அனுப்பிட்டு நான் இங்க சும்மா நிப்பேனா? நீ போக மாட்டேடி, நீ என்னோட சொத்து. என் சொத்து எப்படி இங்க இருந்து போகும்? இங்க தாண்டி இருப்ப. மச்சான் இது ஏர்போர்ட்டுடா, இங்க இப்படி எப்படி? ஆமா மச்சான், இது ஏர்போர்ட்டு தான். எனக்கு தெரியாம இருந்தது, இப்ப நீ வந்துதான் தெரியப்படுத்திருக்க. ஏண்டா?
கார்த்திக், நான் கிளம்புறேன். அனன்யா பாய், பார்த்துக்கோங்க. எதுனா விசேஷம்னா கால் பண்ணுங்க, அடிக்கடி கால் பண்ணி பேசுங்க.
ஓ கண்டிப்பா பண்ணுவோமே, நாங்க பண்ணாமலா?
நான் உங்ககிட்ட சொல்லல, அவங்களுக்கு சொன்னேன்.
ம் ஆமா ஆமா ஆமா, என்கிட்ட நீ சொல்ல மாட்டே. ஏன்னா நான் தான் உன் கூடவே இருக்க போறேன்ல. அப்படி இருக்கும்போது நீ எப்படி என்கிட்ட சொல்லுவ? அவங்களுக்கு தான் சொல்லணும். கரெக்டா தான். சொல்லு சொல்லு.
என்ன இவன் வந்ததுல இருந்தே குதர்க்கமா பேசிட்டு இருக்கான். இது சரியில்லை. சரி, இதுக்கு மேல நம்ம இங்க நிக்க கூடாது, கிளம்புறதுதான் கரெக்ட். கார்த்திக், அனன்யா, பாய். நான் போறேன்,
என்கிட்ட சொல்லவே இல்லை.
நான் போறேன்.
பொடி பொடி.
நீ ஒன்று சொல்லடி பெண்ணே, இல்லை நின்று கொல்லடி கண்ணே, எந்தன் வாழ்க்கையே உந்தன் விழி விளிம்பில் என்னை துரத்தாதே உயிர்.
மச்சான் என்னடா அவ கிளம்புறா? அவ போக மாட்டாடா.
Your attention, please. This is the final call for passengers of
ஐயோ என்னடா தம்பி இப்படி அனௌன்ஸ் பண்றாங்க? ஃப்ளைட்ல பாமா?
ஐயோ அக்கா, இதுக்கு மேல நம்ம இங்க இருந்தா சரிப்பட்டு வராது. சொன்னா கேளு, நம்ம கிளம்புவோம். இப்போ சித்தி வீட்டுக்கும் போக வேணாம், சித்தப்பா வீட்டுக்கும் போக வேணாம், நம்ம வீட்டுக்கே போயிடலாம்க்கா. வாக்கா.
அதான்டா கரெக்ட் தம்பி, சீக்கிரம் வா. ஃப்ளைட்ல வச்ச பாம இங்க வச்சாலும் வச்சிருவானுங்க. சீக்கிரம் போலாம் வா. Sir, excuse me sir.
ஆ சொல்லுங்க.
என்ன சார் ஃப்ளைட்ல பாம்பு அது இதுன்னு சொல்றாங்க, என்ன சார் உண்மையாவே பாம்பு இருக்கா?
அதான் அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க இல்லைங்களா, நீங்களாம் இங்க இருந்து கிளம்புங்க, நாங்க பார்த்து செக் பண்ணிட்டு உண்மையா பொய்யான்னு சொல்லிடுறோம், நீங்க போங்க.
ஓ அப்படிங்களா, சரிங்க சார். டேய் தம்பி வாடா போவோம்.
சார் நம்ம ஃபோர்ஸ் எல்லாமே வந்தாச்சு சார். பாம்ப் ஸ்குவாடும் வந்துட்டாங்க சார், செக் பண்ணிட்டு இருக்காங்க சார். ஓகே ஓகே, நீங்க பார்த்துட்டே இருங்க, நான் வந்துடுறேன். Okay sir. மச்சான் சொல்லு மச்சான். அது சரி, என் மச்சானா சும்மாவா என்ன? அதான் வேலையை காமிச்சிட்டியே. அப்போ லேட்டா வந்ததுக்கு காரணம்? மச்சான் என் பொண்டாட்டிடா, எப்படி விட முடியும் சொல்லு? அதான் நம்மளே ராங்காலா மாறிட்டோம். போட்ட ஒரு சின்ன பிட்டு, இப்போ அதனால ரெய்டு ஓடிட்டு இருக்கு. இப்போ மேடம் எந்த ஃப்ளைட்டை பிடிச்சி போக போறாங்க கேட்டு சொல்லுங்க.
டேய் பொறுக்கி, நீ கேர்லெஸ்ஸா இருக்கும் போதே நான் யோசிச்சேன் நீ ஏதோ வேலை பார்த்து வச்சிருக்கேன்னு. தெரியும் நீ தான் இந்த வேலையை பார்த்துருப்பேன்னு. இன்னைக்கு தடுத்துடலாம், நான் மறுபடியும் இதை தானடா பண்ணுவேன். இன்னைக்கு தடுக்கிறது வேலை எதுவுமே மாற போறது இல்லடா.
ஐஷுமா கேட்டியா? இங்க என்னென்னமோ நடந்துட்டு இருக்கு. இப்ப நீ போக முடியாது தெரியும்ல?
ம் எல்லாமே கேட்டுட்டு தான் இருக்கேன். நம்ம வீட்டுக்கு போகலாம். ம் இன்னைக்கு போக விடாம தடுத்துட்டா இனிமே போகவே மாட்டேன்னு அர்த்தமா என்ன? ம் நாளைக்கு இருக்கு, அடுத்த நாள் இருக்கு. நான் கிளம்பணும்னு நினைச்சா எப்ப வேணா கிளம்பலாம், அது உனக்கு தெரியும்ல கார்த்திக்.
ஐஷு,
இன்னைக்கு கேன்சல் ஆனா ஒரே மட்டும் கேன்சல் ஆயிடுச்சுன்னு அர்த்தமா என்ன? நாளைக்கு விட்டுட்டு நாளைக்கு மறுபடியும் நான் போய் தான் ஆகணும், தெரியும்ல? ஓகே, நாளைக்கு ஒரு நாள் விடுவோம். நாளைக்கு ம் கிளம்பிடுவேன். இதே மாதிரி வேற எதுவும் ட்ரை பண்ண வேண்டாம். இதுக்கப்புறம் நான் போறதுக்கான வழியை மட்டும் விட்டீங்கன்னா போதும். சரி கார்த்திக், நான் வெளியில வெயிட் பண்றேன், வாங்க போலாம். கார்த்திக் போலாமா?
நான் பார்க்கிங்ல இருந்து கார் எடுத்துட்டு வரேன் ஐஷு. அது வரைக்கும் இங்கேயே வெயிட் பண்ணு, வந்துடுறேன். நீயும் வாடி பொண்டாட்டி போவோம். அவங்க அது வரைக்கும் ஏதாவது பேசுவாங்க.
ஆ சரிங்க மாமா.
என்னை கொல்லாதே, தள்ளி போகாதே, நெஞ்சை கிள்ளதே கண்மணி. இவ்வுலகம் இருண்ட பின்னும் இருளாத பாகம் எது? கதிர் வந்து பாயும் உந்தன் கண்களடி.
இங்க பார், நீ எத்தனை முறை இங்க இருந்து போகணும்னு நினைச்சாலும் இந்த செல்வா விட மாட்டான். அதை உன் மனசுல வச்சுக்க. என்னை மீறி நீ இங்க இருந்து போகணும்னு மட்டும் நினைச்ச நீயும் நானும் ஒன்னா தாண்டி போவோம். அது போனமாவோ இல்லை உயிரோடவோ அது நீ ஏன் முடிவு பண்ணிக்க. முடியலடி, என்னால முடியல, என்ன கொல்றடி. உனக்கு என்ன தாண்டி பிரச்சனை? உன் பிரச்சனை என்ன என்ன என்னன்னு டெய்லியும் என் மண்டையை போட்டு பிச்சுக்கிட்டு இருக்கேன்டி. அப்படி என்ன தாண்டி உன் பிரச்சனை?
நான் தான் உனக்கு கொல்றேன்ல, இன்னும் ஏன் என் பக்கத்துலயே இருக்க? என்னை விட்டு போயே, என்னை விட்டு விலகி போயிடு ப்ளீஸ். நான் உன்னை கொன்னுக்கிட்டே தான் இருப்பேன்.
நீ கொன்னாலும் பரவாயில்ல, நீ தாண்டி கொல்ற. நான் எப்பவும் உன் பக்கத்துல தாண்டி இருப்பேன். நீ என்னை கொன்னுடுடி, பரவாயில்ல, நான் உன் பக்கத்துலயே இருக்கேன்டி. பொன்னம்மாவாவது உன் பக்கத்துல இருக்கேன்டி.
டேய் பொறுக்கி, அப்படி சொல்லாதடா. நீ நல்லா இருக்கணும், நீ சந்தோஷமா இருக்கணும் இல்லடா. என்ன நான் சாகடிச்சுக்கிறேன், நீ ஏன்டா இப்படி எல்லாம் பேசுற? தயவு செஞ்சு இப்படி எல்லாம் பேசாதடா.
முடியலடி, ப்ளீஸ். உன் பிரச்சனை என்னன்னு என்கிட்ட சொல்லுடி. சரி, என்ன நீ உன் லவ்வரை கூட பார்க்க வேணாம், ஒரு ஃப்ரெண்டா நினைச்சு உன் ப்ராப்ளம் என்னன்னு என்கிட்ட சொல்லுமா. என்னால அதுக்கு சொல்யூஷன் தர முடியுமான்னு பாக்குறேன். இல்லைன்னா நீ இங்க இருந்து கிளம்பிடு. நானே சொல்றேன்ல, ப்ளீஸ்மா, உன் பிரச்சனை என்னன்னு சொல்லுமா.
என் பிரச்சனையை சொல்லிட்டா நீ தீர்த்துருவியா? அதெல்லாம் உன்னால முடியாது. நீ போ, நான் நாளை கழிச்சு மறுபடியும் கிளம்ப தான் போறேன். நான் இனிமே இங்க இருக்க மாட்டேன். நீ என்னை மறந்துட்டு உன் லைஃப்பை பார்க்குற வேலையை பாரு, போ.
நீ இவ்வளவு தூரம் பிடிவாதமா இருக்கும்போது நானும் பிடிவாதமா தாண்டி இருப்பேன். உன்னை இங்கிருந்து அனுப்ப மாட்டேன்டி. நீ இங்க தான் இருப்ப, அதுவும் என் கூட தாண்டி இருப்ப. என்னை மீறி நீ எப்படி போறேன்னு நான் பாத்துடுறேன். நீ எத்தனை முறை ட்ரை பண்ணாலும் என்னை விட்டுட்டு போக முடியாது.
சரிங்க அத்தை, நான் எல்லாருக்கும் லஞ்ச் பேக் பண்ணிட்டு மார்னிங் டிஃபன் இருக்கு, நீங்கள் சாப்பிட்றீங்க. மதியம் லஞ்சும் ப்ரிப்பேர் பண்ணிடுங்க அத்தை. கிளம்பட்டுமா? என்ன இவ்வளோ பரபரப்பாக வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க? என்ன நிம்மி? அது ஒன்றும் இல்லைக்கா, காலேஜ்க்கு டைம் ஆயிடுச்சு, மாம்சங்களுக்கு ஆஃபீஸ்க்கு டைம் ஆயிடுச்சு, அதான் வேற ஒன்றும் இல்லைக்கா. ஆமா ரித்து, நல்லா தூங்குனியா? உனக்கு இந்த இடம்லாம் பிடிச்சிருக்கா? ம், ரொம்ப பிடிச்சிருக்கா அத்தை, நல்லாவே தூங்குனேன். ஆமா, நீங்க என்ன எழுப்பிருக்கலாம்ல, நீங்க ரெண்டு பேரும் மட்டும் எழுந்திரிச்சு இவ்வளோ வேலையை பார்த்துட்டீங்களா என்ன? ம், அது சரி, நான் எங்க பார்த்தேன், எல்லாமே உன் தங்கச்சிக்காரியே பார்த்துட்டா, எல்லா வேலையும் பார்த்து வச்சுட்டா. மதியம் லஞ்ச் மட்டும் தான் நம்ம பண்ணணும், அதை மட்டும் நம்ம கொஞ்சம் லேட்டாக பண்ணிக்கலாம். சரியா ரித்து? <laughs> நிம்மி ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கேன். அது சரிதான், என்ன எழுப்பிருக்கலாம்ல. அதில் என்னக்கா இருக்கு, நீங்கள் ஏர்லி மார்னிங் எழுந்திரிச்சு பழக்கம் இல்லைன்னு எனக்கு நல்லாவே தெரியும், அதனால தான் நான் உங்களை டிஸ்டர்ப் பண்ணலை. இதனால என்னக்கா இருக்கு, பரவாயில்ல விடுங்க, அத்தையும் எதுவும் சொல்ல மாட்டாங்க, நான் தான் பார்த்துட்டேன்ல, அப்புறம் என்ன விடுங்க. ம், ஆமாம் ரித்து, உனக்கு எப்போ பழகுதோ அப்போ நீ சீக்கிரம் எழுந்திரிச்சா போதும், மற்றபடி எந்த கட்டாயமும் இல்லை, உன் இஷ்டம் தான். சரியா? நானும் நிம்மியும் இருக்கும், எல்லா வேலைகளும் பார்த்துப்போம். <laughs> இப்படி ஒரு அத்தை, இப்படி ஒரு ஓரவத்தி, என்ன அத்தை இதெல்லாம்? நீங்கள் என்ன மிரட்டி எழுப்பணும், அதை விட்டுட்டு நீங்களும் அவ கூட சேர்ந்துட்டு என்ன கொஞ்சுறீங்க, இதெல்லாம் என்ன அத்தை?
உன்னை மிரட்டுறதுனால எனக்கு என்னமா வரப்போகுது? அதெல்லாம் எதுவும் கிடையாது. உன்னால முடிஞ்சா நீ செய்ய போற, இல்லைன்னா நாங்க செய்ய போறோம். நிம்மியும் அதே தான், நிம்மியால முடிஞ்சா அவ செய்யட்டும், இல்லையா நானே செய்யறேன். இவ்வளவு நாள் நான் தானே செஞ்சேன், இதுல என்ன இருக்கு? என் பிள்ளைங்களுக்கு செஞ்சுட்டு இருந்தேன், இப்போ என் பொண்ணுங்களா நீங்க வந்திருக்கீங்க, உங்களுக்கும் சேர்த்து செய்ய போறேன், அவ்வளவுதான்.
அது சரி, ரொம்ப சந்தோஷமா ஒத்துமையா இருக்கீங்களோ? இதெல்லாம் பார்க்க பார்க்க எனக்கு வயித்தெரிச்சலா வருது. இவங்களை எப்படியாவது பிரிச்சு விடணும். ரொம்ப சந்தோஷமா இருக்கிறீங்க. இருங்க இருங்க, இந்த சந்தோஷம் எத்தனை நாளைக்குன்னு நானும் பார்த்துடுறேன். இந்த சந்தோஷத்துல மண்ணள்ளி போடுறேனா இல்லையான்னு பார்த்துக்கிட்டே இருங்கடி. ரொம்ப நாளைக்கு இந்த சந்தோஷம் நீடிக்காதுடி. எப்படி கெடுத்து விடுறேன்னு பார்த்துக்கிட்டே இருங்க. நான் இருக்கிற வீட்டில் சந்தோஷமா? அதுக்கு வாய்ப்பே கிடையாது.
அம்மா, அட என் பூனைக்குட்டி இங்கே தான் இருக்கான். ஐயோ என்னடி இவ்வளோ க்யூட்டா இருக்கா? இங்க வேற கும்பலா இருக்கே.
என்னடா
அது ஒன்றும் இல்லைம்மா, லஞ்ச் பேக் பண்ணிட்டீங்களான்னு கேட்கலான்னு வந்தேன், அதான் கேட்குறேன்.
மாமா, நீங்க லஞ்ச் பேக் பண்ணியாச்சான்னு கேட்க வந்த மாதிரி தெரியலையே, யாரையோ தேடிக்கிட்டு வந்த மாதிரில இருக்கு.
ம் அது சரி, உனக்கு தெரியுதுமா, என் பூனைக்குட்டிக்கு தெரிய மாட்டேங்குது. இல்லை இல்லைம்மா, அதெல்லாம் இல்லை, லஞ்ச் பேக் பண்ணியாச்சான்னு கேட்கலான்னு தான் வந்தேன். என்னம்மா லஞ்ச் பேக் பண்ணியாச்சா? நீ என்னடி இங்கே நிற்கிற? டைம் ஆகலையா? கிளம்பணும்ல.
டேய் வலியுதுடா, தொடச்சிக்க.
ஏம்மா?
அப்புறம் என்னடா, அரவிந்தும் இங்கதான் இருக்கான் பாரு, அவன் பொண்டாட்டி பின்னாடியேவா சுத்திக்கிட்டு இருக்கான். அவன் ஒரு இடத்துலயும் ரித்து ஒரு இடத்துலயும் இருக்கிறா. ஆனா நீ அப்படி இல்லையே, நிம்மி எங்க இருக்காலோ குட்டி போட்ட பூனை மாதிரி அவ பின்னாடியே சுத்திக்கிட்டு இருக்க. இந்த வந்துட்ட பாரு கிச்சனுக்குள்ள, அவளை தேடிக்கிட்டு தானே வந்திருக்கேன். எங்ககிட்ட உடனே வேற மாதிரி சொல்ல வேண்டியது, அப்படிதானடா?
அது சரிம்மா, அதான் தெரியுதுல்ல. ம் தெரிஞ்சும் கொஞ்சம் கூட நகர மாட்டீங்களே.
அத்தை, மாமா நம்மளை விரட்டி அடிக்கிறதுக்கு முன்னாடி நம்மளா போயிடலாம், பாத்துக்கங்க. ம் ஆமாம்மா ரித்து, அது என்னமோ கரெக்டு தான். இன்னும் கொஞ்ச நேரம் போச்சுன்னு நினச்சிக்க, நீங்க ரெண்டு பேரும் வெளியில போறீங்களா இல்லையான்னு நம்மளை தள்ளி விட்டாலும் தள்ளி விடுவோம். வா வா, நம்ம அதுக்கு முன்னாடி போயிடுவோம். ஐயோ அத்தை,
உங்க அத்தெல்லாம் போயிட்டாங்க. ஆமா என்னடி?
ஐயோ மாம்ஸ், கொஞ்சமாவது அறிவு இருக்காயா? பாரு அத்தையும் அக்காவும் என்ன நினைச்சிருப்பாங்க. இது என்ன கிச்சனுக்கு தேடிட்டு வர?
அடி பூனைக்குட்டி, யார் என்ன நினைச்சா எனக்கு என்ன? என் பொண்டாட்டியை பார்க்கணும்னு தோணுது. அவ எங்க இருந்தாலும் தேடிட்டு வருவேன். கிச்சன்ல இல்ல, அவ பாத்ரூம்லயே இருந்தாலும் அவளை தேடிக்கிட்டு அங்கேயும் வந்துருவேண்டி.
ஐயோ மாம்ஸ், இதெல்லாம் ஓவரா இல்ல? என்ன இது, இப்படிதான் என்ன தேடிக்கிட்டே இருப்பியா என்ன?
ஆமாண்டி, நான் தான் நேத்தே சொன்னேன்ல, உன்னை எப்பவுமே நான் தேடிக்கிட்டே இருப்பேன்டி. என் மனசும் என் கண்ணும் உன்னை பார்த்துக்கிட்டே இருக்கணும்னு தோணும்டி.
லவ் யூட புருஷா.
காத்துலலாம் வேணாம், நிஜத்துல கொடு, கண்ணத்துலயாவது கொடுடி.
ம் மாட்டேன், எல்லாம் நைட்டு தான் சரியா? இப்போ டைம் ஆகுது, கிளம்பலாம். இப்போ காத்துலயே போதும், போதுமா?
ஏய் ப்ளீஸ் டி, இதோட ஈவினிங் தாண்டி பார்ப்போம். ப்ளீஸ் டி செல்லக்குட்டி, மாமாக்கு ஒன்னே ஒன்று குடுடி. ஒன் டே ஃபுல்லாக தாங்குண்டி, கண்ணத்துல மட்டும் குடுடி போதும்டி. இல்லைன்னா நானே கொடுத்துருவேன் பார்த்துக்க. நீ வேற சுடிதார்ல கியூட்டா இருக்கடி, என்னடி இதெல்லாம்?
ஐயோ மேம், உனக்கு என்கிட்ட சிலுமிஷம் பண்ணிட்டு இருக்கணும். அதுக்காக இந்த கியூட்டா இருக்கு அது இதுன்னு பொய்யெல்லாம் சொல்லாத. என்ன கியூட்டா இருக்கு? ஒரு சிம்பிளா ஒரு சுடிதார் போட்டுட்டு இருக்கேன், அவ்வளோதான். இதுவே உனக்கு கியூட்டா இருக்கா? எதுக்கே அந்த பொய்?
அடி பூனை, நான் பொய்யெல்லாம் சொல்ல மாட்டேன், உண்மையை தான் சொல்றேன். நீ எப்பவுமே ஆஃப் சாரியுமே சாரிலையுமே இருந்து பார்த்துட்டேனா, இப்போதாண்டி சுடியில பாக்குறேன். செம்ம அழகா இருக்குடி பொண்டாட்டி. லவ் யூடி.
ஐயோ மேம், நான் சுடிதார் போட்டதுக்கு நீ திட்டுவேன்னு நினைச்சேன், நீ என்ன வர்ணிச்சிட்டு இருக்க?
எதுக்கடி திட்டணும்? உனக்கு எது பிடிக்குமோ அது போட்டுக்க. நீ எனக்கு என்ன பிடிக்குமோ அது மாதிரி தான் நீ பண்ணுவேன்னு எனக்கு தெரியும். அதை தாண்டி வேற ட்ரெஸ் எதுவும் போட மாட்டேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அப்படி இருக்கும்போது நான் எதுக்கடி ஒன்று திட்டணும்? அடியே போனேன். சரி, இப்படி பேசிட்டே ஓட்டாதடி, ஒன்று குடுடி.
சுடிதார் அணிந்து வந்த ஸ்வர்க்கமே, என் மீது காதல் வந்தது எப்போது என்று கொஞ்சம் நீ சொல்வாயா, நீ சொல்வாயா? அடி சுகமா சுகமா சுடிதாரே, அடி சுகமா சுகமா சுடிதாரே, நான் என்னை மறந்தேன் உன்னை பார்த்தேன்.
கண்ணிலே பார்த்தா மனசுல நான் பறப்பேன். ஒத்த சொல்லி நீ சொன்னா.
Hi friends.
Hi friends, good afternoon.
ஹாய்ப்பா, எல்லாருக்கும் happy Sunday dears.
Okay, birthday wish பண்ணிடலாமா?
இன்னைக்கு நம்ம சப்ஸ்கிரைபர்ஸோட பர்த்டே விஷஸை சொல்லிடலாமா?
இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் ரேவதி.
I wish you many more happy returns of the day, Revathi sister.
இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அர்ச்சிதா sister.
I wish you many more happy returns of the day, Archita sister.
இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் Abhinaya sister.
Wish you many more happy returns of the day, Abhinaya sister.
Sisters, நீங்க மூணு பேரும் இன்னைக்கு போல என்னைக்குமே லைஃப் லாங் ஹாப்பியா இருக்கணும்பா.
ஆமாப்பா, ரேவதி, அபிநயா, அர்ச்சிதா இந்த மூணு சிஸ்டர்ஸும் இன்னைக்கு போல லைஃப் லாங் ஹாப்பியாக இருக்கணும் சிஸ்டர்ஸ்.
ஒன்ஸ் அகைன் இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் ரேவதி, அபிநயா, அர்ச்சிதா.
இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் ரேவதி, அபிநயா, அர்ச்சிதா. ஓகேப்பா, நீங்கள் மூணு பேரும் நல்லா ஹாப்பியாக உங்களோட பர்த்டேவை செலிப்ரேட் பண்ணுங்க.
மற்ற ஃப்ரெண்ட்ஸ் நம்ம எல்லாரும் சண்டேவை செலிப்ரேட் பண்ணுவோம். ஓகே.
Okay friends, bye.